விவசாய நண்பர்களே, இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த சைட் வந்து இந்த டெஸ்டிங் சீட்ஸுன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அதை அப்டேட் பண்ணிக்கிட்டு வருஷம் வருஷம் அப்டேட் பண்ணுவாங்க. அப்டேட் பண்ணிவிட்டு அதை சில விவசாயிகள்கிட்ட கொடுத்து அதை வந்து டெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து உளுந்து வந்து அஞ்சு வகையான உளுந்தும் பயிர் வந்து மூணு வகையான பயிரும் நம்ம கொடுத்தாங்க. அவங்களுக்காக இந்த இதை ரொட்டேட்டரை போட்டு ஓட்டி அதை ஈர நைப்பு வச்சு அதில் வந்து நம்ம அவங்களுக்கு ட்ரையல், அதாவது கேவிகேக்காக நம்ம ட்ரையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது தெளித்து மூணு நாள் ஆகுது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த முளி முளைப்பு திறன் வந்து இதில் தெரியுதா உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வெடித்து அப்படியே வரும். இன்னும் பல பகுதிகளில் அந்த அந்தோலாம் தெரியுது பாருங்கள். முளைப்பு திறன் வந்து பொறுமையாக இருந்தாலும் நல்லா வருது முளைப்பு திறனை பொறுத்த அளவில். அதாவது எப்படி நம்ம போட்டிருக்கோன்னா, அங்கே வந்து பயிரில் நம்பர் ஒன்று, அடுத்து ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆ அஞ்சு ரகம் அப்படியே வரிசைக்கு போட்டிருக்கோம். அது கடந்து இது இதுக்கு வந்து ஈரநைப்பு தேவை, அதனால் கொஞ்சம் போட்டுட்டு அதை தாண்டி அதுக்கு அந்தாண்ட வந்து பயிர் வந்து ஒன்று, ரெண்டு, மூணு அப்படின்னு போட்டிருக்கோம். இதில் சில இது வந்து நல்லாவே முளைச்சிருக்கு. நல்லா முளைச்ச பகுதியை நான் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து பயிர் பயிர் வந்து அடர்த்தியாக சில இது உழுவுதில் உளுந்ததில் முளைச்சது எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். இது வந்து எப்படி ஆகும்னா, ஃபஸ்ட்டு உழுவும், உளுந்து அந்த பயிரோட இதை பார்த்திங்கன்னா ஒரு கன்று மாதிரி இருக்கும். அந்த கன்றுலேருந்து அது வந்து வேர் வெளியாகி வெடித்து அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா தோல் உரியும். தோல் உறிஞ்சி அது அப்படியே கிளையாக கிளம்பும். இதுதான் பார்த்திங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? அந்த முறையில் தான் இது வளரும். பயிரை பொறுத்த அளவில் நம்ம என்ன நினச்சோன்னா, ஒரு ரெண்டு ரகம், மொத்தம் மூணு ரகம் பயிர் இருந்துச்சு. அதில் ரெண்டாம் நம்பர் மட்டும் கொஞ்சம் பூச்சி இருந்துச்சு. அது முளைப்பு திறன் எப்படி இருக்குதுன்னு தெரியலை அப்படின்னு பார்த்தோம். ஆனால் கிட்டத்தட்ட அதுவும் முளைச்சிருக்கு கொஞ்சம். அதே போல் உளுந்தை பொறுத்த அளவுலையும் உளுந்தும் எல்லாமே கிட்டத்தட்ட முளைச்ச மாதிரி தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. நைப்பு நல்லா இருக்குது. நாளை மறுநாள் வந்தால் உங்களுக்கு கூடுதலாக வந்து முளைப்பு திறனை காட்டலாம். இதுதான் வந்து இப்போ உளுந்து வந்து நம்ம டெஸ்டிங் பர்பஸுக்கு வந்து இப்படி தான் உழுதுட்டு அதில் போடுவோம். முழுமையான அறுவடை எவ்வளோ அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு சொல்கிறேன். ஒரு ஒரு இதுவுமே வந்து ஒரு கால் கிலோ இரநூத்தம்பது கிராம் வந்து ஒரு ஒரு பாக்கெட்டுமே நம்ம போட்டோம். அப்போ வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து எட்டு பாக்கெட் நம்ம போட்டோம். ரெண்டு கிலோ இதில் தெளிச்சிருக்கோம் உளுந்து பயிர். எப்படி உளுந்து பயிர் சேர்த்து தெளிச்சிங்க அப்படின்னா பாத்தி பாத்தியாக, அதாவது முதல்ல இப்படி போயிட்டு அப்படியே வந்து ரிவர்ஸில் வருவோம். ஒரு அடி தள்ளி அடுத்து போயிட்டு வருவோம். அப்படியே ஃபுல்லாக தெளிச்சிருக்கு. ஏன் இதை ஒரே இடத்துல தெளிச்சோன்னா பராமரிப்புக்காக ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரே இடத்துல நம்ம தெளிச்சிருக்கோம். இது ஒரு வேளை வளர்ச்சி கம்மியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நன்றி.